ஈசன் முனை பொதிகை மலை குருவுமாகி
ஆமோ.
ஈராறு கரமதில் வேலும் ஏந்தி
ஆமா.
பாசமுடன் மயிலேறி அசுரனை வென்று
ஆமோ.
பண்பான அமரர்க்கு துயரம் தீர்த்து
ஆமோ.
பச்சமின்றி வந்தவரை ஆட்கொள்வாய் ஆறுமுகனே. கனவென்ற வாழ்வை நம்பி
வாழை நம்பி
ஆடே கடலென்றே வாழ்வை நம்பி வாழ்வை நம்பியே.
காச்சொன்று மோவாசை
மாறுத சூழலிலே
ஆமோய்.
காச்சொன்று மோவாசை
பட் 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 பட்
மாறுத சூழலிலே நித்தோ நித்தோ
கட்டுண்டு நீ தோணி
ஆடே காற்றொன்ற மூவாசை மாறிடும் சூழலினை, காற்றொன்ற மூவாசை மாறிடும் சூழலினை கட்டுண்டு நீ தோணித்தோ. ஏ
சாமி உடல் என்ற கும்பிக்கு பகலும்
உணவும் பகலும் இரவும் பகலும்
ஆடே ஓயாதிரவு பகலோ ராத்திரி பகலோ ஏ.
சாமி உண்டுண்டு உறங்கு
கண்டவரல்லாமல் குவதை
உண்டுண்டு உறங்குவதே கண்டவர்
பட் பட்
கண்டவரல்லாமல்
ஒரு பயன் அடைந்ததில்
ஆ
அடைந்ததில்லை.
ஆடே உண்டுண்டு உரை அல்லாமல் உண்டுண்டு உறங்குவதே கண்டதை அல்லாமல்
அங்கே தடமென்ற மிடிகரையில்
வந்த பசங்களிலே பின்னலிட்டு
தாவரம் பின்னாளிட்டு
ஆடே தாழ்வரும் பின்னலிட்டு பின்னலிட்டு
பின்னலிட்டு
தாயென்றும் சே என்றும் நீ என்றும் நான் தாய் என்றும் சே என்றும்
நீ என்றோ நான் என்றோ என்றோ நீ என்றோ நான் என்றோ யுவனமே
சுவாமி தமையனே இது ஒண்ணு
ஆடே தாயென்றோ சே என்றோ நீ என்றோ நான் என்றோ, தாயென்றோ சே என்றோ நீ என்றோ நான் என்றோ சமயனேயும் வண்ணம்மா.
அடே
ஏ ஆ.
அங்கே இடை நின்று கரை நின்று
ஏனென்றும் கேளாது.
இரு
அடே ஈசனே சிவகாமி நேசனே ஈசனே சிவகாமி நேசனே தில்லை வனடராஜனே. ஏ ஆ.
ஐயா சிவனுடைய கதைகள் வாட
எம்மா கதைகள் வாட
தாய கலை மகளே வந்து அருள் புரிவா.
ஐயா அருள் உரைவாய்.
அப்ப சிவ கொழுந்து கதைகள் வாட ஏய் கதைகள் வாட
எம்மா கதைகள் வாட ஐயா கதைகள் வாட
தந்தி கணபதியே
ஏ அருள் புரிவாய்.
ஐயா கதைகள் வாட சாமி நாட்டிலையும் சாமி நல்ல நல்ல நாவலர்கள் போடே
நல்ல நாடே நாடே போற்றுவோ நாடே
நாட்டிலேயோ நல்ல நாடு
நல்ல நாடு
எம்மா நாவலர்கள் புகழோ நாடு. ஆ.
அங்க கோட்டமல பொழியோனா ஒளிந்த தென்றல்
பொழியோ நாடே வீசோ நாடே விளையாடும் வித்தாடும்
மானிருந்து அங்க மயில் தோகை விரித்தாள் இஞ்சி விஞ்சி விளையும் நாடு அங்க இருவாச்சி மலர்
இளைய நாடே மலரு நாடே
அங்கே மாடு கட்டி போரடி
போரடித்தா தென்னலன்றே போரடித்தா தென்னலன்றே
மாளாது சென்னல் குதிரை கட்டி போரடி புவியாது சென்ன அங்கே தென்காசி நகரதிலே நம்ம தென்காசி
நகர்தனிலே
அங்கே யார் யாரெல்லாம் ஆண்டுவா
வரா.
தென்காசி நகரதிலே நகரதிலே ஆண்டு வர.
நாடு நாடு என்று கூடிய நாடு என்று சொன்னால் கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு.
ஆமா, ஆ குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு.
மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று
ஆ மாலாத சென்னல் என்று
ஆணை கட்டி போரடிக்கக்கூடிய அழகு திருநாடு.
ஆமா, ஆணை கட்டி போரடிக்கக்கூடிய நாடுன்னு சொன்னா அது எந்த நாடு? எந்த நாடு? எந்த நாடம்மா?
நம்ம ஊரு.
நம்ம ஊரு.
எந்த ஊரு?
நம்ம ஊருன்னு சொன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருமா?
தென்காசியா?
ஆமோ ஆமையா, தென்காசி மா நன்னகரம் அல்லவா?
தென்றல் தவழும்.
ஆமா, சென் தென்றல் தவழும் தென்காசின்னு சொன்னா எட்டு திசைக்கும் பேர் வாங்கின பூமி நம்ம தென்காசி பூமி.
ஆமா, தென்காசினா தெரியாத ஆளே இல்லை.
ஆமா, வடக்க காசின்னு சொன்னா தெற்க தென்காசி.
தென்காசி.
ஆமோ ஆமையா.
காசிலே மூணு காசி உண்டு.
என்ன காசிலா?
வடக்கே இருக்கு காசி, நடுவுலே சிவகாசி, தெற்கே தென்காசி.
சரி. ஓ சிவகாசி, ஓ தெற்கே தென்காசி.
ஆமா ஆமா, மூணு.
அதுதான் மூணு காசினா போ.
ஏற்பட்ட தென்காசி மாநகரத்திலே யார் யாரெல்லாம் ஆண்டு வருகிறார் தெரியுமா?
அந்த தென்காசி மாநகரத்தில் யாரம்மா ஆண்டு வருகின்றா?
அங்கே செண்பகாராஜனுமா ராஜனுமா, அங்கே அவர் மனைவி பொன்னுருவி, கணவனும் மனைவியுமா சாமி கட்டுடனே ஆண்டுவாரா.
பொன்னொருவி மனைவியுமா ஆண்டு வரா
ஆ ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு, ஏன் ஒருவர் ஒற்றுமையாய் வாழ்ந்து
கேட்டு ஒருவர் கேட்டு கேட்டு வர வாழ்ந்தே வரா வாழ்ந்து வரா வாழ்ந்தே வரா.
ஒற்றுமையாய் வாழ்ந்து வாராள்.
ஏ ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒருவர் கேட்டு ஏ ஒற்றுமையாய் வாழ்ந்து வார வாழ்ந்து வார.
ஒருவர் கேட்டு அப்பேற்பட்ட தென்காசி மாநகரத்திலே
ஆ தென்காசி மாநகரத்திலே
செண்பகாராஜனும் அவருடைய மனைவி.
ஆமா செண்பகராஜனும் அவருடைய மனைவி யாரு?
மனைவி யாரு?
யாரு யாரம்மா?
அவதான் பொன்னுருவி.
அடேங்கப்பா, பொன்னுருவி பெண்கொடியானவளா?
ஆமா, அப்படி செண்பக மகாராஜனும் பொன்னுருவி வெண்கொடியானவளும்
சரி. ஆ பொன்னுருவி பெண்கொடியானவள.
அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்து வரக்கூடிய நேரத்திலே எவ்வளவு சொத்து சுகம் இருந்தும் தீராத ஒரு கவலை,
ஆமா, தீராத ஒரு கவலைன்னு சொன்னா ஓ அங்கேயும் என்னை போல ஒரு அழகான ஆம்பளை பிள்ளை இல்ல.
ஒரே ஒரு பிள்ளை இல்லை.
சோ சேடு.
ஆமா, ஒரே ஒரு பிள்ளை இல்லை என்று சொல்லி பொன்னுருவி பெண்கொடியானவள் பார்த்தா, ஏன் மன்னா நமக்கு பிள்ளை இல்லை, நான் உங்ககிட்ட சொல்லியும் பிரயோஜனம் இல்லை, நீங்க என்கிட்ட சொல்லியும் பிரயோஜனம் இல்லை, நான் ஆண்டவனை தஞ்சம்னு போக போறேன், நான் பிள்ளை வரத்தை வாங்கிட்டு தான் இந்த தென்காசிக்கே வருவேன்.
ஆ பார்க்கின்றா. ஆமா, வாண்ட சொல்லி பிள்ளை இல்லைன்னு சொல்லி பிரயோஜனம் கிடையாது. ஆண்டவனே தஞ்சம்னு சொல்லி நான் தென்காசிக்கு திருப்பி காலை எடுத்து வைக்கணும்னு சொன்னா எனக்கு என்னைக்கு ஒரு குழந்தை கிடைக்கும் அன்னைக்கு தான் நான் திருப்பி தென்காசி ஏறுவேன்.
சரி அப்படின்னு சொல்லி
அது வரைக்கும் என் உயிரே போனாலும் நான் அந்த தென்காசி பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன்.
அப்படின்னு சொல்லி பொன்னுருவி பெண்கொடியானவள் ஒரே ஒரு பிள்ளைக்காக அவ தோழி பெண்களை அழைச்சு கொண்டா.
ஆ ஒரே ஒரு குழந்தைக்காக ஆமா ஏழு தோழி பெண்களை அழைத்து கொண்டு,
அப்படி ஒத்தையடி பாதையாக ஒவ்வொரு ஸ்தலமாக வாரா.
ஆமா ஏழு தோழி பெண்களை அழைச்சால சும்மா போனாளா?
ஆஹா,
வீட்டுல இருக்க பணம் பொண்ணு பொருள் எல்லாத்தையும் சாக்கில கட்டி அக்கத்துல தூக்கி வச்சு ஏழு தோழி பெண்களுக்கும் செலவழிக்க.
நகை நட்டு எல்லாத்தையும் எதுக்கு எதுக்கு அதெல்லாம்?
பாபநாசத்துல யாரு இருப்பா?
எங்க மச்சான், உங்க அப்பா அம்மா யாரு?
எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் தான் இருப்பாங்க. ஆமா, யாரு யாரம்மா?
பாவநாச ஈசன்.
ஓ பாவநாச ஈசனுக்கு.
உலக அம்மா அங்கத்தான் இருக்கா.
என் அம்மா உலகம்மா, உன் கோயிலுக்கு வந்து எனக்கு ஒரு குழந்தை வரம் கொடுப்பியா?
எல்லா கோயிலுக்கும் போனா எனக்கு பிள்ளை இல்ல, கடைசி ஒன்னே தஞ்சம்னு வந்திருக்கேன்.
ஆமா, உன்னையே தஞ்சம்னு நம்பி வந்திருக்கனே அம்மா உலகம்மா.
நீ நீயாவது பிள்ளைய கொடுப்பியாம்மா அப்படின்னு பார்த்தா அங்கேயும் பிள்ளை இல்லைன்னு சொல்லி நான் இனி உயிரோட இருக்கணுமா
ஆமா கொடுப்பனம்மா. சரி. ஆமா, பிள்ளை இல்லாத மனைவி இந்த உலகத்துல இருந்து என்ன பயன்?
அப்படின்னு சொல்லி பாவநாசத்துல நீலகண்ட கசம்னு இருக்கு.
சரி. ஆமா, நீலகண்ட கசம்னு ஒரு கசம் இருக்கு.
அந்த கசத்துல போய் உளுந்து என் உயிரையும் மாய்க்க போறேன்,
அவ்வளவுதான், வேற வழி இல்ல. பிள்ளை இல்ல என்ன செய்ய?
இரும நான் இருக்கணும்னு சொல்லி
இனிமே இருந்த உயிரை இருந்து என்னத்துக்கு ஐயா?
நீலகண்ட கசத்துல போய் விழ போறா பொன்னுருவி.
சரி.
பார்த்தா பாவநாசத்துல யார் இருக்கா?
என்ன உலகம்மா?
உலகம்மா.
சரி.
எப்படி வாரா?
எப்படி வருகின்றா?
ஒரு குரத்தி போல வடிவம் கொண்டு, ஏ அம்மா பொன்னுருவி, ஒரே ஒரு பிள்ளை இல்லைன்னு சொல்லி இப்படி கசத்துல விழ போறிய, நீ எல்லா கோயிலுக்கும் போனிய, உன்னோட சொந்த கோயிலு குலதெய்வத்தை நீ கும்பிட்டியா?
ஆ, ஒரு குரத்தை போல வடிவம் கொண்டு, ஆமா ஆமா ஆமா, குலதெய்வத்தை நீ கையெடுத்து கும்பிட்டியா தாயி?
எல்லா கோயிலுக்கும் போன பிள்ளை இல்லைன்னு சொன்னி, உன் குலதெய்வத்தை கும்பிடல.
சரி. ஆமா, பிள்ளை இல்லைன்னு சொல்லி காசி போனா ராமேஸ்வரம் போனா ஏப்பா கோயில் கோயிலா கும்பிட்டு கும்பிட்டு விழுந்த, எல்லா கோயிலும் போய் கடைசியில உன் குலதெய்வம் கோயிலுக்கு போனேன்னு சொன்னா.
ஆமா ஆமா.
சரி.
ஏப்பா ஏ அம்மா, ஏ பொன்னுருவி, தென்காசியில குலசேகரநாதருடைய ஆலயம்
என்ன என்ன என்ன? ஆமா, குலசேகரநாதருடைய ஆலயம் இருக்கு.
பாலடைச்சு கிடக்க, அதை எடுத்து கட்டுன்னு சொன்னா உனக்கு பிள்ளை.
ஆமா, அந்த கோயிலை எடுத்து கேட்கறதுக்கு யாருன்னு கேட்க நாதி இல்ல. நீ அந்த கோயிலை எடுத்து கும்பிட்டு கும்பாபிஷேகம் நடத்தணும்னு சொன்னா அவனோட அருமையால உனக்கு குழந்தை கிடைக்கும்.
ஆமா என்று சொல்லி அப்ப உலகம் ஆளும் சொன்ன போதே
ஆமா.
சொன்ன போதே
ஏ பார்த்தால அம்மை பொன்னுருவி அவ பாவநாசம் தான் கடந்து, பாவநாசம் தான் கடந்து
பொன்னோருவி அம்மா தங்கடந்தே அம்மா தங்கடந்தே
ஏ பொன்னுருவி வாராளே,
வாராளே.
ஏ தான் கடந்து. அப்படி பாவநாசத்தில் இருந்து தான் கடந்து ஒத்தையடி பாதையாக தென்காசியிலே வந்த பொன்னுருவி அந்த குலசேகரனுடைய ஆதை நாதருடைய ஆலயத்தை எடுத்து கட்டுனா.
ஆமா, பொன்னுருவி. சரி.
எடுத்து கட்டி கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்திய உடனே அன்று முதல் குழி மறந்த அருங்கிளியாள் கர்ப்பமூத்து பத்தாவது மாசத்தில் அவளுக்கு பரிபூரண கர்ப்பத்தில அங்கே கொடியிடையாள் வயிறு உழைந்து
ஆ, நடத்திய பொழுது ஆ கர்ப்பமுற்று. அம்மா
வயிறு வடித்தே
ஏ கோதையவன் தான் பிறந்தான்.
தான் பிறந்தா
அங்கே இந்திர சந்திர உதயம் போல
ஏ உதயம் போல
ஏ பெற்றெடுத்த ஒரு ஆண் குழந்தை
ஏ ஆண் குழந்தை
அங்கே குவா குவா சத்தத்தோடு, ஏ சத்தத்தோடு
எம்மா சத்தத்தோடு எம்மா சத்தத்தோடு ஏ பிறந்ததம்மா.
ஒரு குழந்தை வந்து பிறந்திடுமா.
சத்தத்தோடு
ஏ குழந்தை வந்து பிறந்திடுமோ?
அப்போ பொன்னுருவி பெண்ணாளுக்கு பத்தாவது மாசத்திலே பரிபூரண கர்ப்பத்திலே
ஆ, பரிபூரண கர்ப்பத்தில
அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தா. ஆஹ் பிள்ளை அழுதுட்டம்மா.
ஆமோ.
பிறந்த பிள்ளைக்கு பெயர் கொடுக்க வேணும் என்று
ஆ, பெயர் நாமத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எப்படி அம்மா பெயர் கொடுக்கின்றார்?
எப்படி பெயர் கொடுக்கிறார் தெரியுமா? ஏ சிவனறிய பிறந்த பிள்ளை சிவனணைந்த பெருமாளா.
ஏ சிவனறிய பிறந்த பிள்ளை சிவனை நந்த பெருமாளும்.
ஏ பொன்னொருவி பெத்த பிள்ளை பொல்லாத சிவ கொழுந்து வாடியா.
ஏ பொன்னொருவி பெற்ற பிள்ளை பொல்லாத சிவ கொழுந்தே
அப்பா நீ சிவனறிய பிறந்த பிள்ளை, சிவனறிய பிறந்த பிள்ளை, ஐயா பிறந்த பிள்ளை, உனக்கு சிவன் அணைந்த பெருமாளோ, சிவன் அணைந்த
ஏ பிறந்த பிள்ளை, ஏ பிறந்த பிள்ளை,
பெருமாளோ.
ஏ சிவனறிய பிறந்த பிள்ளை, சிவனறிய பிறந்த பிள்ளை, ஏ சிவனணைந்த பெருமாளா, சிவனணைந்த பெருமாளோ.
அப்பா நீ பிறந்த பிள்ளை, ஏ சிவனறிய பிறந்த பிள்ளை, ஏ சிவன் அணைந்த பெருமாளா, பொன்னொரு விபத்த பிள்ளை, ஏ பொல்லாத சிவன் அணைந்தோம்.
ஏ சிவனறிய பிறந்த பிள்ளை, ஏ சிவனணைந்த பெருமாளோ, ஏ பொன்னூருவி பெற்ற பிள்ளை, ஏ பொல்லாத சிவனணைந்த, ஏ விடியதோரு நேரத்தில, ஏ வெண்கோழி சத்தத்தில, ஏ ஒரு பானை பொங்கலிட்டு, ஏ செங்கீடாய் தான் அறுத்து.
அவருக்கு விடியதொரு நேரத்திலே அந்த வெண்கோழி சத்தத்திலே ஒரு பானை பொங்கலிட்டு செங்கீடா தானறுத்து சிவனறிய பிறந்ததால சிவன் அணைந்த பெருமாள் என்று சொல்லி அப்பம் பொன்னுருவி பெத்த புள்ள சிவகொழுந்து என்று சொல்லி பெயர் கொடுத்து அழகுடனே வளர்ந்து வருகிறாரே.
ஆமோ. சரி. ஏ.